நாள் பூரா வருஷம் பூரா கிச்சன்லேயே நின்னாலும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்ய தவறிடுவோம், அப்படி இல்லைன்னா செய்ய மறந்துடுவோம். அப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கும் தெரிய வைக்கிறதுக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம வெளியூர் போகிறோம் இல்லை டூர் போகிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி trolly யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம கொண்டு போகிற trolly யை நம்ம ரோட்டில் தரையிலன்னு அங்கங்கே இழுத்துட்டு போவோம். இதனால இந்த trolly யோட இந்த வீல் சீக்கிரமாக டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய அழுக்கு கிருமிலாம் இருக்கும். இது அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவோம். நம்ம பீரோவில் கபோர்ட்லலாம் வைக்கும்போது அந்த இடத்துல அந்த கிருமிகள் பரவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்பயும் நீங்கள் இந்த மாதிரி trolly யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க. இதனால trolly யோட இந்த வீல் டேமேஜ் ஆகாது. பல வருஷம் ஆனாலும் அந்த வீல் நமக்கு புதுசு போலவே இருக்கும். இதுக்கு தேவை இந்த மாதிரி இருக்கிற டேப் தாங்க. நம்ம வீட்டில் ஒயரெல்லாம் பிஞ்சு போனால் இது போல் டேப்பை சுற்றி வைப்போங்க. அப்படிப்பட்ட டேப் தான் நான் ஒன்று எடுத்திருக்கேன். நான் கருப்பு கலர் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கலர் கலராலாம் இந்த டேப் விற்கிது. அப்படி இருக்கிற இந்த டேப் வாங்கி இந்த வீலோட நடுப்பகுதியில் ஃபுல்லாக சுற்றி நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுருங்க. இதை அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். நாலு வீல்லையும் இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வீலில் மண் அழுக்கெல்லாம் படாது. ஏன்னா நம்ம ஒட்டி இருக்கிற இந்த டேப்பில் தாங்க ஒட்டும். நம்ம ஒரு ரெண்டு மூணு முறைக்கு அப்புறம் இந்த டேப்பை கிழிச்சிட்டு புது டேப் ஒட்டி விட்டுறலாங்க. இதனால இந்த டேப் சுற்றி இருக்க இந்த வீல் அழுக்காகாது, டேமேஜ் ஆகாது. ஃப்ளைட்லலாம் போகிறவங்க ஏர்போர்ட்டில் இந்த லக்கேஜ்க்காக வெயிட் பண்ணும்போது இதில் கலர் கலராக நீங்கள் டேப் ஒட்டி விட்டீங்கன்னா உங்களோட trolly யை ஈஸியாக ஐடென்டிஃபையும் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது என்ன மாதிரி சின்ன கிச்சன் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. என்னோட கிச்சனில் இருக்க சிங்க் ஏரியா இதுதாங்க. இத்தினூண்டு ஸ்பேஸில் தான் நான் இவ்வளோ பாத்திரத்தையும் கழுவி கவிழ்த்து வைக்கிறேன். இந்த ஸ்பேஸில் பேஸ்கெட்லாம் வச்சா அந்த அளவுக்கு இடம் பத்தாது. ஏன்னா பேஸ்கெட் வச்சா பாத்திரத்தை கழுவ முடியாது. இந்த மாதிரி குட்டி ஸ்பேஸ்லையும் நம்ம நிறைய பாத்திரத்தை அடுக்கி வைக்கலாம். அதே போல் பாத்திரம் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி லீக் ஆகி அந்த இடமே ஒரு மாதிரி உப்பு பூத்து போயிடுங்க. இது போலெல்லாம் ஆகாமல் இருக்க இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்கள் கிச்சனோட பாத்திரம் தேய்க்கிற ஏரியா எப்பயும் க்ளீனாக இருக்கும். அந்த ஏரியாவில் சொத சொதன்னு தண்ணி இல்லாமல் பார்க்கவே நீட்டாக இருக்கும். அதுக்கு நமக்கு தேவை இது போல் இருக்கிற ஒரு சின்ன சைஸ் ஸ்டூல் தாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் பழைய வேஸ்டான ஸ்டூல் வச்சுருப்போம். அந்த ஸ்டூலில் ஏதாவது உடஞ்சி போய் இருந்தாலோ இல்லை ஏதாவது கலரெல்லாம் மங்கி போய் இருந்தாலோ கண்டிப்பாக இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பழைய ஸ்டூல் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டூலுக்கு தகுந்த மாதிரி ஒரு பழைய டிஷர்ட்டை இதில் ஒரு கவர் மாதிரி போட்டு விட போகிறேன். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த டிஷர்ட்டை நான் இந்த ஸ்டூலை சுற்றி நான் போட்டு விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க. வேஸ்ட்டான ஒரு டிஷர்ட்டும் ஸ்டூலும் இருந்ததுன்னா நமக்கு பாத்திரம்லாம் தேய்ச்சி கவிழ்த்து வைக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பேஸ்கெட் ரெடி.
இந்த ஸ்டூலை இது போல் கவிழ்த்து வச்சிங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவுனதுக்கப்புறம் கவிழ்த்து வைக்கலாம். இதில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும், இந்த நடுவில் இருக்க ஓட்டை வழியாக தண்ணி லீக்கேஜ் இருக்கும். சில ஸ்டூலில் அந்த மாதிரி ஓட்டை இல்லாமலும் இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டூலாக இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டு. சப்போஸ் இது போல் அடியில் சின்ன ஓட்டை இருந்ததுன்னா ஒரு அரிசி பையை இதுக்கு மேலே வச்சுருங்க. இந்த அரிசி பையில் பாத்திரத்தை கவிழ்த்து வைக்கும்போது அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த பைக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். இதை தாண்டி நம்ம டைல் ஏரியாவில் லீக் ஆகாது. அதுதான் ஒரு சூப்பரான விஷயம். இப்போ இந்த கூடை நம்ம பாத்திரங்கள் கழுவி வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஈஸியாக தூக்கிட்டு போகலாம், எங்கனாலும் மூவ் பண்ணி வைக்கலாம். அவ்வளோதாங்க. நான் பாத்திரமெல்லாம் தேய்ச்சி தான் போட்டிருக்கேன். இப்போ இதை தண்ணியில் நம்ம அலசி எடுத்து இந்த கூடையில் கவிழ்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு பாத்திர கூடை வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் வெறும் தட்டு டம்ளர்லாம் போடுறதுக்கு மட்டும் கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம பெரிய கூடையில் நிறைய பாத்திரம் போடும்போது அடியில் இருக்க பாத்திரம் எடுக்க சிரமப்படுவோம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ரெண்டு கூடை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கூடையை நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் எடுக்கிறதுக்கு புழங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நான் இந்த சின்ன கூடையில் நான் எவ்வளோ பாத்திரம் அடுக்கி வச்சுருக்கேன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ பாத்திரம் பூரா கழுவுனதுக்கப்புறம் இந்த பாத்திர கூடையை அப்படியே எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சிட வேண்டியதுதாங்க. இந்த இடமும் நமக்கு காலியாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி லீக்கேஜ் இல்லாமல் பார்க்கவும் ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மேகினா ரொம்ப பிடிக்கும். அந்த மேகியை காய்கறி மசாலா கூட சுடு தண்ணியில் அப்படியே போட்டு வேக வைக்காதீங்க. சுடுதண்ணியில் இந்த மாதிரி போட்டுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி மேகியை தனியாக எடுத்துருங்க. ஏன்னா சில பேருக்கு மேகி சாப்பிடும்போது வயிறு திம்முன்னு ஆகிடும், டைஜஷன் ப்ராப்ளமும் வரும். இந்த மாதிரி மேகி வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் குக் பண்ணுங்கள். இது போல் காய்கறி எல்லாமே வதக்கிட்டு அதில் இந்த மசாலா சேர்த்து மேகியும் சேர்த்து பெரட்டி எடுத்தீங்கன்னா மேகி ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது, நமக்கு டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்த டிப்பு, ஒரே நிமிஷத்தில் மாதுளம் பழத்தை அந்த தோலை உரித்து அதோட முத்துக்களை தனியாக எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த பழத்தை சுற்றி மேலாக்கில் ஒரு கட் போட்டுருங்க. இப்போ நான் ஸ்கொயர் ஷேப்பில் இது போல் கத்தி யூஸ் பண்ணி மேலாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த கட் பண்ணி எடுத்த இடத்த மட்டும் இது போல் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இதில் முத்துக்கள் எதுவும் வெளியில் வராது. ஆனால் நமக்கு முத்துக்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு நல்லா தெரியும். முத்துக்களை சுற்றி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக லேயர் மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி போர்ஷனாக பிரிஞ்சிருக்கும். அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற இடத்துல மறுபடியும் கத்தி வச்சு கீறி விட்டுட்டு இப்போ இந்த பழத்தை இது போல் பிளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது அழகாக உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கிற வெள்ளை வெள்ளையாக இருக்க தோலெல்லாம் தனியாக எடுத்துக்கிட்டு வந்துடும். ஏன்னா நம்ம பழத்தை கட் பண்ணிவிட்டு தட்டி எடுக்கும்போது அந்த தோலெல்லாம் பிஞ்சு அந்த பழத்தோட முத்துக்களோட விழுந்துடும். நீங்கள் இந்த மாதிரி பழத்தை நல்லா தனியாக பிரித்து எடுக்கும்போது முத்துக்கள் தனியாக உதிருங்க, நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்க தோல் எல்லாமே தனியாக வந்துடும். இது பழத்தோட நமக்கு மிக்ஸ் ஆகாது. இதனால இந்த பழத்தோட முத்துக்களை நம்ம உதிர்த்து எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப quick காக மாதுளம் பழத்தோட இந்த முத்துக்களை உதிர்த்து எடுக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இடியாப்பம் பிழியிற இந்த டூல் வச்சுருப்போம். இந்த மாதிரி இடியாப்பம் பிழியிறத எடுத்துக்கோங்க. இதோட உள்பகுதியில் நம்ம இடியாப்பத்துக்கு போடக்கூடிய அந்த சின்ன சின்ன ஓட்டைகளாக இருக்க அந்த அச்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது உதிர்த்து வச்ச, அதாவது தனியாக எடுத்து வச்ச இந்த மாதுளம் பழத்தோட முத்துக்கள் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு உள்ளே போட்டிருக்கேன். இப்போ எப்பயும் போல் இடியாப்பம் பிழியிற மாதிரி இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி எடுத்து பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா மாதுளம் பழத்தோட ஜூஸ் நமக்கு தனியாக கிடைக்குங்க. அதோட நடுவில் இருக்கிற அந்த சின்ன சின்ன விதைகள் இல்லாமல் அதோட சாறு மட்டும் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். நம்ம வீட்டில் மிக்சி ஜூஸர்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் மாதுளம் பழத்தோட இந்த ஜூஸை தனியாக இது மாதிரி பிழிஞ்சு எடுக்கலாம். இதில் நீங்கள் இந்த இடியாப்பம் பிழியிறதுல குறைவான அளவில் பழத்தை போட்டுட்டு நம்ம எப்படி இடியாப்பம் பிழிவோமோ அந்த மாதிரி நீங்கள் இதை சுற்றி எடுத்தாலே போதும். ரொம்ப சுலபமாக இருக்குங்க. ரொம்ப quick காகவும் நம்ம இதை ஜூஸ் பிழிஞ்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது மாதுளம் பழத்தில் நமக்கு அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். நமக்கு அந்த கொட்டையோட துவர்ப்பு டேஸ்ட்டு இதில் இறங்காதுங்க. இதனால ஜூஸ் குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க இதை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. மாதுளம் பழத்தை அப்படியே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாத்திரங்களில் இந்த பிரச்சனை இருக்கும். குறிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற இந்த டிஃபன் பாக்ஸில் கழுவி முடிச்சதுக்கப்புறமும் ஒரு விதமான ஸ்மெல் வரும். இந்த மாதிரி பாத்திரங்களில் வரக்கூடிய அந்த கெட்ட வாடையை எப்படி நம்ம போக வைக்கலான்னு பார்க்கலாம். அதுவும் சட்டுன்னு போக வைக்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் குக்கரில் சாப்பாடு பருப்பெல்லாம் வேக வச்சதிருப்போம். அப்படி வேக வச்சதுக்கப்புறம் குக்கரோட ப்ரெஷர் போனதுக்கப்புறம் அந்த விசிலை கழட்டி எடுத்துருங்க. இப்போ விசில் போடக்கூடிய அந்த இடத்த தொட்டு பாருங்கள். அதுலேருந்து நமக்கு ஆவி ரிலீஸ் ஆகும். அந்த ஆவிக்கு மேலே இந்த மாதிரி ஸ்மெல் வரக்கூடிய டிஃபன் பாக்ஸை இது போல் கவிழ்த்து வைங்க. இந்த மாதிரி நம்ம கவிழ்த்து வைக்கும்போது உள்ளே நமக்கு பேட் ஸ்மெல் எதுவும் இருக்காது. காலை நேரத்தில் குழந்தைங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த டிஃபன் பாக்ஸை கொஞ்ச நேரம் இந்த ஸ்டீமில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு பேக் பண்ணுங்கள். அதே போல் முட்டையெல்லாம் வேக வச்சோன்னா அந்த பாத்திரத்துலேயும் ஒரு மாதிரி கெட்ட வாடை வரும். அந்த பாத்திரத்தையும் இந்த மாதிரி ஆவியில் வச்சு விட்டு எடுத்தோன்னா அந்த கெட்ட வாடையை இதை அப்படியே எடுத்துருங்க. இதனால பாத்திரங்களில் எந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது. நான்வெஜ் மீனெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் குழந்தைங்க குடிக்கிற இந்த டம்ளர்லையும் நமக்கு ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை எடுக்கிறது குக்கர் மூலமாக இந்த ஸ்டீம் யூஸ் பண்ணி பேட் ஸ்மெல்லை நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.